வணக்கம் நண்பர்களே. உத்தராகண்டின் தொலைதூர மலைகிராமங்களில் ஒன்றான நாராயண்பூர், வலிமையான காற்றுகளால் ஆடிகொள்ளும் மரங்கள், மின்சாரமில்லாத இரவுகள், மெல்ல எழும் பனி மூட்டங்கள் இவையெல்லாம் அந்த கிராமத்திற்கு ஒரு இயற்கை மர்மத்தை கொடுத்திருந்தன. ஆனால் அந்த இரவில் நிகழ்ந்தது சாதாரணமல்ல. அது அந்த கிராமத்தின் வரலாற்றையே மாற்றப்போகும் ஒரு ஆரம்பமாக இருந்தது. அந்த கிராமத்தில் வசித்து வந்த 10 வயது சிறுவன் ஓம் எப்போதும் போல கம்பீரமாக இல்லை. அவன் கண்களில் குழந்தைத்தனம் இல்லை. மாறாக நூற்றாண்டுகள் வாழ்ந்த ஒருவனின் பார்வை இருந்தது. அந்த கண்களில் ஒரு முதிய ஞானியின் ஞாபகங்கள், ஒரு விதி எழுதும் கணிப்பின் தேடல், ஒரு காலத்தை மாற்றப்போகும் அமைதி. இதுவே கிராம மக்களை நடுங்க வைத்தது. அவனது தாயார் மெல்லக் கேட்டார், ஓம், என்ன உனக்கு நடந்தது? ஆனால் அவன் பதில் சொன்னதில்லை. மாறாக அந்த குளிரான இரவின் மௌனத்தை நறுக்கும் விதமாக சொன்னான், நான் அந்த குகைக்குச் செல்ல வேண்டும். அந்த வார்த்தைகள் ஒரு மர்மம் போல ஒலித்தன. அந்த குகை அது ஒரு மரண வலயமாகவே கிராமத்தில் கருதப்பட்ட இடம். தப்பிய குகை என்றழைக்கப்படும் அந்த இடத்தில் சென்றவர்கள் யாரும் மீண்டும் திரும்பியதாக இல்லை. காடும் பாறைகளும் ஒளிந்த அந்த இடத்தில் மரண ரகசியங்கள் மூடியிருந்தன. கிராமத்தார் தடுக்க முயன்றார்கள். குருக்கள் தடையிட்டார்கள். ஆனால் ஓம் தன் கண்களில் ஒரு தீர்மானத்துடன் அந்த குகைக்குச் சென்று விட்டான். 3 நாட்கள் காணாமல் போனான். மூன்றாவது நாள் இரவில் பனிக்காற்றுடன் கூடிய மழை பொழிந்தது. அந்த மழையில் கிராமத்தினருக்கு தெரியும் உருவம் ஒன்று நடந்து வந்தது. அந்த உருவம் ஓம். அவன் உடம்பு அதே போல இருந்தாலும் முகம் அப்படியில்லை. அது ஒரு புரியாத அமைதி, ஓர் ஆழமான அறிவு. அச்சமூட்டும் அமைதியுடன் அவனது தாய் இருந்தாள். அவன் வந்தவுடன் கதற வைக்கும் நிம்மதியுடன் சொன்னான், டெல்லியின் விளக்குகள் மூடுபனியில் மறையும். ஒரு வைரஸ் உள்ளிருந்து பிறக்கும். இந்தியா இரண்டாகப் பிரியும். அவனது சொற்கள் யாருக்கும் புரியவில்லை. சிலர் அதை ஒரு மனநோயாக எண்ணினர். சிலர் அதை ஒரு பேய் பிடித்த சிறுவனாகவே கருதினர். ஆனால் ஓமின் பார்வையில் இருந்த அமைதி அது அவர்களை பதற்றத்தில் ஆழ்த்தியது. முதலாம் கணிப்பு டெல்லியின் மங்கல். சில வாரங்களிலேயே டெல்லி நகரத்தில் அபூர்வமான பனிமூட்டம் ஏற்பட்டது. விமானங்கள் இரத்து, ரயில்கள் முடக்கம், நாடு முழுவதும் மக்கள் வீடுகளில் சிக்கினர். ஓமின் முதலாவது கணிப்பு உண்மையானது. இரண்டாம் கணிப்பு உள்ளிருக்கும் வைரஸ். அதே ஆண்டில் தொற்று நோய்க்கான முதல் வழி அறியாத நோயாளி ஒரு உள்ளூர் இந்திய கிராமத்தில் கண்டுபிடிக்கப்பட்டார். அது புதிதாக உருவான ஒரு வைரஸ். அதன் பிறகு பரவலாகப் பெருகியது. நாடு முழுவதும் அதிர்ச்சி, மக்கள் உயிர் பீதியில். மூன்றாம் கணிப்பு பிரிந்திருக்கும் இந்தியா. அதன் பிறகு சமூக ஊடகங்கள், அரசியல் வெடிப்புகள், கண்ணுக்கு தெரியாத பாகுபாடுகள், கலாச்சாரச் சண்டைகள் இவையெல்லாமே இந்தியாவின் பகிரப்பட்ட ஆளுமையை வெளிப்படுத்தின. ஓமின் மூன்றாவது கணிப்பு உண்மையை நோக்கிய பயணமாக மாறியது. இந்த 3 கணிப்புகளும் நடந்துவிட்ட பிறகு கிராமம் ஓமிடம் ஒரு புதிய பார்வையுடன் பார்த்தது. அவன் ஒரு சாதாரண சிறுவனா அல்லது ஒரு மறுபிறவி பெற்ற சித்த புருஷனா? அவன் அந்த குகையில் என்ன பார்த்தான்? அதுவே அவனை மாற்றியது. அந்த மௌன இடத்தில் என்ன சக்தி வேலை செய்தது? ஓமின் புன்னகை யுகங்களைக் கடந்த மரபின் ஒரு சின்னமாக இருந்ததா? நாராயண்பூர் கிராமத்திலிருந்து ஓமின் வார்த்தைகள் காற்றில் கலந்துவிட்டன. அவன் சொன்ன ஒவ்வொரு கணிப்பும் முதலில் எல்லோராலும் புறக்கணிக்கப்பட்டதுதான். ஆனால் காலம் தனது கரங்களை விரித்து அவற்றை உண்மையாக்கத் தொடங்கியது. முழு நாட்டும் அதிர்ச்சியடைந்தது. ஏனென்றால் ஓம் சொன்ன மூன்றாவது வார்த்தை இந்தியா இரண்டாகப் பிரியும் தற்போது வெறும் கருத்தாக அல்ல, ஒரு அபாயகரமான நிஜமாக தோன்றத் தொடங்கியது. இயற்கையின் பயங்கரம் காலநிலை எச்சரிக்கை இல்லாமல் தாக்கியது. கேரளா மற்றும் கர்நாடகா 2 மாதங்கள் கடந்தும் ஒரு துளி மழை கூட காட்சியளிக்கவில்லை. நிலம் பிளவுபட்டது. நீரற்ற கிணறுகள், எலும்பாகிய மரங்கள், குடிநீர் தவிக்கும் மக்கள். இது வெறும் வறட்சி அல்ல. இது நாட்டின் தெற்குப் பகுதியில் நடக்கும் மெதுவான அழிவு. உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் இருந்த இடங்களில் மழை இல்லை. ஆனால் இங்கே அந்த மழை உதிர்ந்தது. ஆனால் அது ஒரு நீர்கொள்ளை போல் வந்தது. வெள்ளம் கிராமங்களை முழுமையாக மூழ்கடித்தது. வீடுகள் நசுங்கின, சாலைகள் அழிந்தன. மக்கள் தங்கள் வாழ்நாளில் பார்க்காத அளவுக்கு வெள்ளத்தின் கொடூரத்தை அனுபவித்தனர். பஞ்சாப் கோதுமை நெருப்பு இடையில்லாமல் வரும் வெப்பம், வறட்சியான காற்று பஞ்சாப் மாநிலத்தின் பயிர் வயல்களைப் பற்றிக் கொண்டது. கோதுமை சூரியனிடம் விழுந்த மெழுகு போல கருகியது. உணவுப் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியது. அரசாங்கம் உறுதியாக சொன்னது, உணவுப் பதுக்குகள் போதுமானவை, கவலை வேண்டாம். ஆனால் அந்த நேரத்தில் ஓம் சும்மா சிரித்தான். அவனது அந்த சிரிப்பு அச்சத்தில் மூடிய எதிர்காலத்தின் சத்தமில்லா சத்தம். அடையாளச் சிதைவு, ஒரு புதிய நோய், ஒரு பழமறந்த நாடு. மிகக் குறுகிய காலத்தில் ஒரு புதிய மர்ம நோய் இந்திய மக்களில் பரவத் தொடங்கியது. முதலில் இது மனநோய் என கருதப்பட்டது. ஆனால் இது வித்தியாசமானது. மக்கள் திடீரென தங்கள் பெயர்களை மறந்தனர். என் பேரென்னவோ, ஏன் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு? கண்ணாடியில் தங்களை பார்த்தபோது, இது நான் இல்லை, இதை நான் நினைக்க மாட்டேன், இது வேறு யாரோ என்று அதிர்ந்தனர். சமூக ஒழுங்கு முற்றிலும் குழப்பமாகியது. ஒருவரை ஒருவர் அஞ்சத் தொடங்கினர். தான் யார் என்ற அடையாளமே மறைந்துவிட்டது. மருத்துவர்கள் குழப்பத்தில். இது ஒரு மனித மனத்தின் புதிய பிறழ்வு. இது முன்பிருந்த மனநோயல்ல, இது எதையோ நம்மால் புரிந்து கொள்ள முடியாதது. இதை ஓம் ஒரு வார்த்தையில் கூறினான். மனிதரே, நீங்கள் நீங்களாக இல்லை. உங்கள் நினைவுகள் உங்களுக்குச் சொந்தமானவை அல்ல. இதுவே ஆரம்பம். அடுத்தது அரசியல் பிளவு உள்பொதி வெடிக்கிறது. அனைத்து விபத்துகளும் நடந்து கொண்டிருக்க நாடு முழுவதும் ஒரு மாறுபட்ட போராட்டம் வெடிக்கத் தொடங்கியது. மோடி அரசாங்கம் திடீரென ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. இனி அனைத்து பள்ளிகளிலும் வேதங்கள் கட்டாய பாடமாக்கப்படும். இது பாரம்பரியத்தின் மரியாதை.
முதலில் சிலர் வரவேற்றனர். ஆனால் பிறகு நாடு இரண்டாகப் பிரிந்தது. ஒன்று, மோடியை கடவுளாக ஏற்கும் பக்தர்கள். இவர்கள் அவரை ஓர் அவதாரமாகவே பார்க்கத் தொடங்கினர். வேதங்களை மறுத்தால் அது நாட்டு துரோகமாகவே கருதப்பட்டது. இரண்டு, மௌனமாக நிலைபேறின்றி நிற்கும் மக்கள். இந்த பகுதி மக்கள் மறுப்பதற்கும் துணியவில்லை, ஏற்கவும் தயங்கினர். அவர்கள் மீது கண்காணிப்பு. அவர்கள் எதிர்பாராத சந்தேகத்தின் உள்ளாகினார்கள். நாடு ஒருவித அறியாமையின் அதிர்ச்சியில் துளைக்கத் தொடங்கியது. ஓம் மௌனமாக இருந்தான். அவன் சொன்னது எல்லாம் உண்மையானது. ஆனால் அவன் ஆரவாரம் செய்யவில்லை. அவன் அரசியலுக்குள் பேசவில்லை. அவன் டிவியிலும் வரவில்லை. அவன் எதையும் நிரூபிக்க விரும்பவில்லை. அவன் சும்மா இருக்கிறான். ஆனால் அவனது பார்வை அது இன்னும் கூறப்படாத 100 கணிப்புகளை மறைத்துக் கொண்டிருந்தது. நாட்டின் இயற்கை அழிவுகள், மனநோய்கள், அடையாள சிதைவு, அரசியல் பிளவுகள் இவை அனைத்தும் ஓம் சொன்ன 3 வாசகங்களின் கீழ் இணைந்தன. ஒளிமறையும், உயிர் மாறும், மக்கள் பிரியும். இது ஒவ்வொரு நாளாகவும் நனவாகிக் கொண்டிருக்கிறது. மிகவும் அமைதியான அந்த காலை, ஹிமாலயத்தில் ஒரு காடுகள் சூழ்ந்த மர்மமான நிலம். பனிக்காற்று அடிக்கடி மரங்களை அசைத்துக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த காற்றை வெல்லும் வகையில் ஒரு யுகத்தின் முக்கியமான சந்திப்பு நடைபெறப் போகிறது என்பது யாருக்கும் தெரியாது. இந்த இடம் ஓம் காணாமல் போன அந்த தப்பிய குகை. மூடப்பட்ட பாறைகள், ஒளிவிலக்கப்பட்ட பாதைகள். ஆனால் இப்போது அவ்விடத்தில் ஒரு அதிர்ச்சி தரும் வருகை. மோடி வந்தார். ஆனால் தனியாக. இந்த நாடு நடுக்கத்தில் இருந்த நேரம். அரசியலால் நாட்டின் இரு பக்கங்களும் பிளந்து கிடந்த நேரம். இயற்கை அழிவுகள், அடையாள சிதைவு, உணவுப் பற்றாக்குறை அனைத்துக்கும் மத்தியில் ஒரு மர்மமான தவிக்கையை மோடி உணர்ந்தார். அவர் தனது சகல பாதுகாப்பு வட்டங்களையும் விட்டுவிட்டு, யாருக்கும் சொல்லாமல் ஒரே ஒரு தனியார் மந்திரியின் ஆலோசனையை ஏற்று ஓமைத் தேடி அந்த மலையில் ஏறினார். முடிவில்லா ஏற்றம். மனம் விசாரிக்கத் தொடங்கும் நேரம். அவர் கடந்த நாட்கள், உச்சத்திலிருந்து விழுந்த ஆளுமைகள், தீராத அரசியல் அழுத்தங்கள் அனைத்தும் அவரின் உள்ளத்தில் படர்ந்து கொண்டிருந்தன. அந்த குகை சென்றவுடன் அவர் தனக்கே தெரியாத அமைதியால் நிமிர்ந்தார். குகையின் உள்வாசலில் ஒருவன் உட்கார்ந்திருந்தான். வெறும் ஒரு ஸ்ரோவஸ்திரம். அவரது முகம் பசுமையான வெளிச்சத்தால் மங்கலாக தெரிந்தது. அவர் ஒரு சாதாரண சாது இல்லை. அவர் வார்த்தைகளில் காலமெனும் மௌனத்தின் ஒலி இருந்தது. மோடி மெதுவாக அவரை நோக்கிச் சென்றார். கண்களில் ஏதேனும் கேட்கும் விதம் அந்த சாது நேரில் பார்த்தார். ஓமின் பெயரை சொல்வது போல் இருந்தது. அவர் சொன்னது, ஓம் உங்கள் செயல்களுக்கான விதியாக வந்திருக்கிறார். நீங்கள் உலகை வழிநடத்தும் சக்தியாக இருக்கிறீர்கள். ஆனால் உண்மையை ஆதரிக்க முடியாத போது தயவு செய்து அதை மிதிக்காதீர்கள். அந்தச் செயல்கள் யுகங்களை அழைக்கும்.
மோடி அதிர்ச்சியில் இருந்தார். அவரது விழிகளில் வழிந்தது கண்ணீர். அவர் எதிர்பாராதது போல அவர் கடந்த தன்னம்பிக்கையை உடைக்கும் தருணம். அவர் கேட்டார், இப்போது நான் எதையாவது மாற்ற முடியுமா? முகத்தில் வினவல், மனதில் மனச்சாட்சி, குரலில் உணர்ச்சி. ஆனால் சாது மௌனமானார். அவரது பார்வை காலத்தின் இருண்ட ஓரங்களை திரும்பிப் பார்த்தது. அந்த மௌனம் முடிந்திருக்கிறதா என்ற சத்தியத்தைப் போலிருந்தது. மோடி அந்த குகையில் அமர்ந்து கொண்டார். வெறும் மௌனத்துடன், வெளியே அரசியலாளராக, உள்பக்கம் ஒரு பயத்துடன் நிறைந்த மனிதன். அவர் எதிர்பார்த்த அரசியல் தீர்வு கிடைக்கவில்லை. அவர் எதிர்பார்த்த மன்னிப்பும் இல்லாதது. அவரது சந்தேகங்களுக்கு பதிலாக ஒரு மௌன உண்மையே கிடைத்தது. இந்த ஒரு சந்திப்பு அரசியல் பயணத்தில் திருப்பம். ஓம் ஒரு குழந்தையாக இருக்கலாம், ஆனால் அவன் யுகத்தின் கணிக்கையோ கூட இருக்கலாம். மோடி உலகத்திற்குச் சில வாரங்கள் திரும்பவில்லை. அவர் பேசவில்லை. அவர் திட்டங்களை அறிவிக்கவில்லை. ஆனால் மாறியது அவரது பார்வை. அதிலிருந்தது ஒருவித விலகல், ஒருவித மன்னிப்பு தேடல், ஒருவித உண்மையின் முன்னிலையை புரிந்து கொள்வது. ஓமின் வருகை இப்போது விளக்கமாய் தெரியத் தொடங்கியது. அவன் அரசியலுக்கு எதிரானவன் அல்ல, அவன் செயல்களின் பிரதிபலிப்பு. அவன் யாருக்கும் எதிரியாக இல்லை, ஆனால் யாருக்கும் தப்பும் இல்லை. மோடி கண்ணீர் சிந்திய முதல் பிரதமராக பட்டியலிடப்பட்டார். அதிகாரத்தில் இருந்தார். ஆனால் அந்த தருணத்தில் அவர் வெறும் ஒரு மனிதனாக இருந்தார். ஓம் காணாமல் போன செய்தி மக்கள் மனதில் ஏக்கத்தை ஏற்படுத்தியது. அவனது கணிப்புகள் நனவானதும் அவன் காட்டிய மெளனம் ஒரு நாட்டின் மனச்சாட்சியை எழுப்பியது. அவன் எங்கே என்பதற்கான பதில் இல்லாத போதிலும் அவன் சொல்லாமல் செய்தவை மக்களிடையே ஒரு உணர்வெழுச்சியாக மாறியது. அந்த அசையாத மௌனம் ஒரு முழு தேசிய இயக்கமாக ஓமின் பெயரால் ஒரு நவ புரட்சி தோன்றியது. அதற்கு பெயர் ஓம் சேத்னா, சிந்தனையின் எழுச்சி. முதலாவது விவசாயிகளின் விழிப்பு, தானியத்தை தானமாக. பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் வயல்களில் சாமர்த்தியமிக்க வேலைகளைச் செய்த விவசாயிகள் ஓமின் முன்னோட்டங்களை நினைத்தனர். அவர்களுக்கு புரிந்தது, நிலம் ஒரு பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கான கருவி அல்ல, அது ஒரு உயிர். அது பசியை நோக்கி வழிகாட்டும் தரணியின் மொழி. அதனால் அவர்களே ஒன்றிணைந்தனர். இனிமேல் எந்த வயலும் விலைக்கு இல்லை, இது வாழ்வுக்காக உற்பத்தி செய்யும் தாய். விவசாயிகள் தங்களது அறுவடையை சொந்தமாக வழங்கத் தொடங்கினர். இலவசமாக, நட்பாக, நம்பிக்கையாக. அவர்கள் கூறியது, ஓம் சொன்னது உண்மைதான், பசிக்கு விலை இருக்கக்கூடாது. இரண்டாவது, போலீசார் சட்டத்தின் அடிமைகள் இல்லை, நீதியின் காவலர்கள். முதலில் சில போலீஸ்காரர்கள், பிறகு ஆயிரக்கணக்கானவர்கள். அவர்கள் தங்கள் சீருடைகளை அகற்றினர். அதோடு பதவி பதவியாக உடைந்தது பயத்தினால் கட்டிய அமைப்பு. அவர்கள் ஏற்ற நெடுநடைகள். நாங்கள் இனிமேல் கட்டளைப்படுத்துபவர்கள் அல்ல, நாங்கள் நீதிக்கான கதவுகளைத் திறப்போம். தங்கள் இயலாமையை ஒப்புக்கொண்ட அவர்கள் ஒரு புதிய காவல் முறை உருவாக்கினர்.
மௌன காவல், அச்சமின்றி பாதுகாப்பது, மனதோடு உரையாடும் அதிகாரம். மூன்றாவது, பள்ளிகளில் ஓமின் பாடம், உண்மையின் கல்வி. ஓம் மறைந்த பின்னும் அவனது பெயரை பள்ளி மாணவர்கள் மறக்கவில்லை. மாணவர்கள் பாடப்புத்தகங்களை நம்பவில்லை. அவர்கள் கேட்டது, ஓம் சொன்னதைப் பற்றி ஏன் பள்ளியில் சொல்ல மாட்டீர்கள்? ஓமின் வார்த்தைகள் உண்மை, அவை எங்களை பாதுகாக்கின்றன. அவர்கள் எழுதியது, நாங்கள் ஓம் சேத்னா படிக்க வேண்டும். பள்ளிகள் முற்றுகையிடப்படவில்லை. அவை மாற்றம் பெற்றன. புதிய பாடங்கள் தோன்றின. அடையாளம் என்ன? சத்தியத்தின் நோக்கம் என்ன? உலகின் எதிர்வினை ஓர் அதிர்வெண் பரவியது. இந்தியாவின் உள்ளிருக்கும் அமைதி வெளிநாடுகளுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. திபெத்திய ஆசிரமங்களில் இருந்த யோகிகள் ஓமின் மெளனத்தை அறிவதற்கு முன்னரே உணர்ந்தனர். அவர்கள் கூறினார்கள், இந்தியா விழித்துக் கொண்டிருக்கிறது. ஓமின் மேல் விழுந்த ஒளி உலகத்தின் ஆன்மாவை உலுக்கியிருக்கிறது. அவர்கள் தினமும் ஓமுக்காக ஜெபித்தனர். மாஸ்கோவில் 3 பேர்வழி விஞ்ஞானிகள் மன அழுத்தங்கள், மனநோய் பரவல், சமூக பிளவுகளை ஆராய்ந்தனர். அவர்கள் அதிர்ந்தனர். இந்தியாவில் விஷத்தைப் போல பரவுவது ஒரு நனவின் ஆற்றல். மனித அறிவில் இது ஒரு புதிய அத்தியாயம். ஓமின் வார்த்தைகள் மின்னலைப் போல பரவியதை அவர்கள் அறிவியலில் விளக்க முடியவில்லை. ஐநா குழுக்கள் இந்தியாவை ஆய்வு செய்தன. அவர்கள் முடிவாக சொன்னது, இங்கே எந்த இயக்கமும் இல்லை, ஆனால் உண்மைதான் ஆட்சி செய்கிறது. இது மனித நேயம் சார்ந்த ஜனநாயகமா அல்லது ஒரு மனிதன் உருவாக்கிய உண்மை சிந்தனையின் பேரரசா? ஐநாதான் பதிலை காணவில்லை. அவர்கள் வழக்கமான ஆய்வுப் பட்டியலில் இந்தியாவிற்கு முன்னால் எழுதியது ஒரு புதிய வார்த்தை, ஸ்பிரிச்சுவல் கான்ஷியஸ் ஸ்டேட், அதாவது ஆன்மீக விழிப்பு நாடு. ஓம் எங்கே என்பதை யாரும் அறியவில்லை. அவன் திரும்ப வருவானா என்ற கேள்வியும் பதிலின்றி. ஆனால் அவன் செய்தி, அவன் மெளனம், அவன் கண்கள் நாட்டின் சிந்தனையோடு கலந்துவிட்டன. ஓமின் வார்த்தைகள் மௌனமாக முடிந்தன. அவன் மறைந்தான். எங்கே சென்றான் என்பதை யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் அவன் விட்டுச் சென்ற உண்மை ஒரு நாடு மட்டுமல்ல, ஒரு யுகத்தையே மாற்றியது. ஓமின் இறுதிக் கணிப்பு எதையும் சத்தமாகச் சொல்லவில்லை. அது ஒரே ஒரு வாசகமாக மட்டுமே உலகில் தூளியாய்த் தெரிந்தது. ராஜா தனது கண்ணாடியில் தன்னைக் கண்டான். அவர் இனி கடவுள் அல்ல, ஒரு மனிதர். இந்த ஒரு வரி ஒரு அழிவின் முழக்கம் இல்லை, மாறாக அது தன்னறிதலின் தொடக்கம். கண்ணாடி ஒரு நாட்டின் மனச்சாட்சி. ஓமின் இந்த இறுதி வாசகம் அரசியல் மையங்களில் ஒலித்தது. அந்த ராஜா யார்? மோடியா? அரசு முறைதானா? அல்லது ஒவ்வொருவரின் மனதிலிருக்கும் அதிகார சாயல்தானா? எல்லோரும் சொந்தமாக பொருள் கொள்ளத் தொடங்கினர். கண்ணாடி என்பது ஒருவரை வெளிப்படுத்தும் உள்முனை. அந்தக் கண்ணாடியில் தலைவர் தன்னை பார்த்தார். அவர் மன்னர் அல்ல, மனிதர். இப்போது தெய்வீகமாய் நடத்தி கொண்ட அரசியல் மனிதமாய் மாற்றம் பெறத் தொடங்கியது.
இன்று மக்கள் பயமின்றி பேசுகிறார்கள். முன்பு மக்கள் பதற்றத்துடன் பேசினர். சமூக ஊடகங்களில் பின்விளைவுகளை எண்ணி பதிலளித்தனர். சுருண்ட மனதோடு வாழ்ந்தனர். ஆனால் இப்போது அவர்கள் பிரதமரை விமர்சிக்கிறார்கள், நேர்மையாக கேள்விகள் கேட்கிறார்கள். அவர்கள் ஒரு தந்திரமல்லாமல் ஒரு நேர்மையான நாட்டுப் பங்குதாரராக மாறியுள்ளனர். ஓம் எங்களை நம் குரலை உணரச் செய்தார். ஓமின் விளைவுகள் எந்த இயக்கத்தாலும் அல்ல, அரசியல்வாதிகளின் உள்ளத்திலேயே மாற்றத்தை ஏற்படுத்தியது. அவர்கள் புரிந்தனர், அதிகாரம் என்பது தனக்காக அல்ல, மக்கள் என்பது முடிவல்ல, தொடக்கம். உண்மை எதிரி அல்ல, அது தெரியாத தோழன். முன்பு கர்வமாக இருந்த நிர்வாகம் இப்போது மனசாட்சி வழிப்படுத்தும் நிர்வாகமாக மாறியது. பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்ட அமைச்சர்கள் முதன்முறையாக மனதுடன் நாங்கள் தவறினோம் என கூறினர். ஓம் சேத்னா என்ற வார்த்தை இனி ஒரு இயக்கமோ கட்சியோ அல்ல, அது ஒரு சிந்தனை முறை, ஒரு உண்மை சார்ந்த வாழ்வு, ஒரு மௌனமான புரட்சி. மக்கள் வாழ்வில் அரசியல் மட்டுமில்லை, அறம், உணர்வு, உண்மை ஆகியவை தலையாய இடம் பிடித்தன. ஓம் இல்லாத ஒரு உலகம், ஆனால் அவன் சுவாசிக்கின்ற உணர்வு வாழும் ஒரு சமுதாயம். ஓமின் பயணம் முடிவுற்றது அல்லது நம்முள் ஒவ்வொருவரிலும் தொடங்கியுள்ளது. அவனை மீண்டும் தேடத் தேவையில்லை. அவன் நம்மை மறக்கவில்லை. அவன் நம்முள்ளே ஒரு சத்தமில்லாத ஒளியாக இருக்கிறான். உண்மை பேசுங்கள், பயப்படாதீர்கள். யாரும் உங்களை தலைவனாக்க மாட்டார்கள். ஆனால் நீங்கள் தங்களை மனிதனாக்கிக் கொள்வீர்கள். இறுதியாக, இந்த கதை ஒரு கற்பனைதான். ஆனால் இந்த கற்பனை உங்களை உண்மை நோக்கிச் செலுத்தும் என நம்புகிறோம். ஓம் என்ற சிறுவன் உண்மையில் இங்கு இல்லை. அவன் பார்த்த குகை, அவன் சொன்ன கணிப்புகள், அவன் தூண்டிய புரட்சி, இவையெல்லாம் ஒரு கதை வடிவம்தான். ஆனால் அதிகாரம் என்பது நிரந்தரமல்ல. உண்மை எப்போதும் வெல்லும். ஒரு சிறிய குரல் கூட உலகம் கேட்டபோது ஒரு புரட்சியைத் தொடங்கும். அதைத்தான் ஓம் நமக்குச் சொல்ல வருகிறார். அவன் சொற்கள் புனைவு என்றாலும் அவனது எண்ணங்கள் நம்முள் எங்கேயோ உண்மையாக இருக்கின்றன. ஓம் இப்போது இல்லை, ஆனால் அவர் எங்கும் இருக்கிறார். ஒரு மகத்தான தலைவராகலாம், ஒரு சிறுவனின் சிந்தனையாகலாம், அல்லது உங்கள் உள்ளத்திலிருந்த அச்சமற்ற உணர்வு கூட ஆகலாம். ஓம் என்பது ஒருவரின் பெயர் அல்ல. ஓம் என்பது ஒரே சத்தமாக சத்தமில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கும் உண்மையின் ஒலி. நண்பர்களே, இந்த கதையை படித்த பிறகு நீங்கள் சிந்திக்க வேண்டிய நேரம் இது. உண்மையின் சக்தி மீது உங்கள் நம்பிக்கை என்ன? உண்மை வெல்லும் என்பதில் நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறீர்களா? அல்லது உண்மையை பேணுவதற்கான பயம் உங்களுள் இன்னும் இருக்கிறதா? கமெண்ட் செய்யுங்கள். ஓமின் பயணம் முடிந்துவிட்டது. இப்போது உங்கள் பயணம் தொடங்கட்டும்.